அதிமுக உட்கட்சி பிரச்சனைகளை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் பிப்ரவரி 12ஆம் தேதி தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பை எடப்பாடி பழனிசாமி, சி.வி. சண்முகம் உள்ளிட்டவர்கள் தங்களுக்கு சாதகமாக வந்த தீர்ப்பு என்று வரவேற்றார்கள். அதேபோல் அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டவர்களும் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு என்று கூறினார்கள். உண்மையில் இது யாருக்கு சாதகமான தீர்ப்பு என்ற கேள்விக்கு பதில் காண்பதற்கு முன் பாஜகவின் நிலைப்பாடு, திட்டம் குறித்து தெரிந்து கொள்வது அவசியம். ஏனெனில் அதில்தான் உண்மையில் இதற்கான பதில் இருக்கிறது. பாஜகவுக்கு ஆதரவான தீர்ப்பு என்றும் தெளிவாக தெரிகிறது. 2024 மக்களவைத் தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக தலைமையில் தனித்தனி அணியாக தேர்தலை சந்தித்தார்கள். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இரு கூட்டணிகளுக்கும் பிரிந்த நிலையில் தமிழ்நாட்டில் அத்தனை இடங்களிலும் திமுக எளிதாக வெற்றி பெற்றது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போது கூட இந்த அளவுக்கு பெரிய வெற்றியை அது பெறவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி மேற்கு மண்டலத்தில் அதிமுக இடங்களை கைப்பற்றியது. பாஜக தனித்து போட்டியிருந்தால் இப்பொழுதுள்ள 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் அதற்கு கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. அதே நேரம் பாஜக தவிர்த்து அதிமுக, பாமக உள்ளிட்ட பிற கட்சிகள் கூட்டணி வைத்திருந்தாலும் கூட இந்த இடங்கள் கிடைத்திருக்குமா என்பது சந்தேகத்துக்கு கூடாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் பாஜக அல்லாத பிற கட்சிகளுடன் வலுவான கூட்டணி அமைந்ததால் திமுகவுக்கு நெருக்கடி அளிக்க முடியும் என்று, இல்லை என்றால் அது பாஜகவுக்கு மிக மோசமான முடிவை தந்துவிடும் என்றும் பாஜக உணர்ந்திருக்கிறது. எனவே 2026 சட்டமன்ற தேர்தலை அதிமுக, அமமுக, பாமக மற்றும் ஒருங்கிணைந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று டெல்லி பாஜக தலைமை உறுதியாக இருக்கிறது. அதிமுக உட்கட்சி விவகாரத்தை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று கூறப்பட்ட நிலையில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக அதிர்ச்சி வைத்தியங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அடிக்கடி தரப்படலாம், மூத்த நிர்வாகிகள் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உருவாக்கலாம் என்று தெரிகிறது. தற்போது செங்கோட்டையனை அதற்கு தான் முன்னோட்ட.